போன வீடியோல இந்திய பொருளாதாரம் எப்படி சனாதன தர்மத்தினுடைய பல பண்டிகைகள், விழாக்கள் அதை சார்ந்து இருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோல மிக மிக குறிப்பா ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியை பத்தி நம்ம பார்க்கணும். அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இண்டஸ்ட்ரி, அது வந்து பட்டாசு தொழிற்சாலைகள். sivakasi வந்து இந்தியாவின் பட்டாசு தொழிலின் தலைமை இடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேற இந்தியாவில் வேற இருக்கு, எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன அளவுல இருக்க தவிர பட்டாசு தொழிற்சாலை அப்படின்னா உடனே ஞாபகத்துக்கு வர்றது sivakasi தான். sivakasi மட்டும் இல்லை, அதை சுற்று வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய சாத்தூர், விருதுநகர் போன்ற பகுதிகள் எல்லாமும் அதுல வரும். இங்க இருக்கிற பட்டாசு தொழிற்சாலைகள், அங்க இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள், தொழிலாளர்கள் எல்லாமே கடந்த சில வருடங்களாக ஒரு மாதிரி விரக்தியில தள்ளப்பட்டாங்க. எதனால அப்படின்னா, இந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கு, கொளுத்துறதுக்கு, விழாவை கொண்டாடுறதுக்கு, பண்டிகை கொண்டாடுறதுக்கு பலவிதமான தடங்கல்கள் உண்டு பண்ணப்பட்டன. வேண்டுமென்றே தடைகளை உண்டாக்குனாங்க. அது நான் ஏன் வேண்டுமென்றே அப்படின்னு சொல்றதுக்கு சில காரணங்களை என்னால சொல்ல முடியும். என்ன மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா, இதுல குறிப்பா தவறா நினைக்காதீங்க, இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய், ஹை கோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பட்டாசு வெடிப்பதற்கான தடைகளை வாங்கியது கிறிஸ்துவ மிஷினரிகள் நிரூபணமாகி, அவங்கள சார்ந்த இந்த சமூக நலத்தொண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்ஜிஓஸ், நான் கவர்மெண்டல் ஆர்கன், அவங்க தான் இதை முன்னெடுத்து செஞ்சாங்க. இதை நான் சொல்லல, பல தலைவர்களை இதை ஒப்புத்துக்கிட்டு இருக்காங்க. இது வெட்ட வெளியில ஓப்பனா இருக்கு, நீங்க போய் தேடி எடுத்து படிச்சு பார்க்கலாம். யாரு வந்து இந்த பட்டாசு வெடிக்க கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வாதாடி, வழக்கம் போல அவங்களுக்கு சார்ந்த வக்கீல்கள் இருப்பாங்க, கபில் சிபல், பிரசாந்த் பூஷன், காலின் கொன்சால்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த இந்திரா ஜெய்சிங், இவங்க எல்லாம் போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட கடந்த ஒரு மூன்று நான்கு வருடமா நல்ல முறையில பட்டாசு வெடிக்க முடியாம, இதுக்கு ஒரு முதல்ல இதை வாங்குவாங்களா, வெடிக்க முடியாதுன்னு தடை வந்துடுச்சுன்னா யாரு வாங்க போறாங்க, அப்ப எப்படி உற்பத்தி செய்யறது, அது வியாபாரம் ஆகலைன்னாக்கா அப்படியே நமக்கு நஷ்டமாயிடுமே, இந்த மாதிரி ஒரு கவலையிலையும் போய் அது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு கிட்டத்தட்ட ஒரு விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டாசு தொழில் நடத்துபவர்கள், தொழிலாளர்கள் எல்லாரும். அதுக்கு ஒரு மாற்று இந்த வருடம் வந்திருக்கு. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில ஓப்பனா சொல்லிட்டாங்க, நமது பண்டிகை நாம செலிப்ரேட் பண்ணோம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுக்கு வந்து எந்த விதமான அச்சுறுத்தலோ தடைகளோ வந்தா அதை உடைத்து எறிவதற்கு சட்டப்படி முன்னெடுப்பதற்கான வழிமுறைகளை மத்திய அரசு செய்யும். அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணாங்க, பல அமைப்புகள் இருக்கு, இந்து மதம் சார்ந்த அமைப்புகள், இந்து முன்னணி இருக்கு, இந்து மக்கள் கட்சி இருக்கு, ஆர் எஸ் எஸ் இருக்கு, பஜ்ரங்கதள் இருக்கு, எத்தனையோ இருக்கு, வனவாசி கல்யாணம் நிறைய இருக்கு, ஆர் எஸ் எஸ் கீழே ஏகப்பட்டது. இதுல சில அமைப்புகள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி பல விதமான தரவுகளெல்லாம் முன்னெடுத்து ஆதாரங்களை கொடுத்து தடையை உத்தரவை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாங்க. எந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணாங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் பட்டாசே வெடிக்க முடியும் அப்படிங்கிறத இருந்தது. ஐந்து நாட்களுக்கு நீங்கள் கொண்டாடலாம் தீபாவளி பண்டிகையை, பட்டாசு வெடித்து கொண்டாடலாம். கோர்ஸ் டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இது ஒரு பக்கம். இந்த தடை நீக்கப்பட்டது சுப்ரீம் கோர்ட்டுனால. எப்ப சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் இது பண்ணலாம், அப்பயே என்ன பண்ணிட்டாங்க, இந்த அமைப்புகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுதான் முக்கியமா கவனிக்க வேண்டியது. இது வந்து சில பேர் வந்து சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னுவாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. எனக்கு சில இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்றேன். இந்து மதம் சார்ந்த அமைப்புகள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாட்டுல இந்த பட்டாசு தொழிற்சாலைகள் தொழிலாளர்கள் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டாங்க, கவலைப்படாதீங்க, நிறைய நிறைய உற்பத்தி பண்ணுங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வியாபாரம் ஆகும், உங்க முக முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடுவோம், நாங்க உத்தரவாதம் தரோம். அவங்களும் நிறைய மேனுஃபேக்சர் பண்ணாங்க. ஏன்னா தேவை அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன ஆகும், ஹோர்டிங் வரும், கள்ள மார்க்கெட் வரும், அது உடனே கள்ள சந்தை வரும், அதுக்கப்புறம் அது வந்து இருக்கிற நூறு ரூபாய் பட்டாசை உடனே ஐநூறு ரூபான்னு விற்க பார்ப்போம். அதெல்லாத்தையும் தவிர்க்கணுங்கிறது நீங்க நிறைய உற்பத்தி செய்யுங்க, பாத்துக்கலாம். இதை எங்க இருந்து நம்ம கொஞ்சம் ஒரு குறிப்பா எடுத்து உணரலாம் அப்படின்னா, என்ன சார் எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு annamalai விட்டா வேற ஆளே கிடையாதா அப்படின்னு கேட்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஏதோ ஓரளவுக்கு சென்சிபிளா, நியாயமா, நேர்மையா தன்னுடைய பாயிண்ட்டை யாருக்கும் நோகாம எடுத்து வைக்கிற ஒரு மனிதர், தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறது பாருங்க. ஒரு வீடியோ இருக்கு, நீங்க வேணா பார்க்கலாம் அந்த வீடியோ.
உங்களுக்கு அற்புதமான தீபாவளியாக இருக்கட்டும். நிறைய பட்டாசு வெடிங்க. sivakasi நண்பர்கள் கஷ்டப்படுறாங்க, நிறைய வாங்கி வெடிங்க. எட்டு லட்சம் பேர் அங்க இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த முறை நிறைய பட்டாசு வெடிப்போம். நம்முடைய கலாச்சாரம், பட்டாசு வெடிப்பது என்பது கலாச்சாரம். நிறைய குழந்தைங்களுக்கு வெடிங்க. இந்த கிரீன் கிராக்கர் அதெல்லாம் ஒரு நாள் வெடிங்க நல்லா. இந்த பொல்யூஷன்லாம் பெருசாலாம் ஒரு நாள் பார்க்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தனை பேர் வண்டியில போறாங்க, எல்லாம் நிறைய பேர் வீட்டுல இப்போ என்னன்னா படிச்சவங்க எல்லாம் குழந்தைங்களுக்கு பட்டாசு வாங்கி கொடுக்க மாட்டேன், பொல்யூஷன் வந்துருச்சுங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒரு நாள் பொல்யூஷன்லாம் ஒன்றும் ஆகாது. பட்டாசு வெடிங்க. sivakasi வாழ வேண்டும், தமிழகம் வாழ வேண்டும். இந்தியாவுடைய தொண்ணூத்தி ஐந்து சதவீத பட்டாசு நம்ம ஊர்ல இருந்தா வருது. அதனால நிறைய வெடிங்க.
இந்த குறிப்புல இருந்து தான் நான் எனக்கு என்ன உணர்ந்ததுன்னா, ஏற்கனவே மெசேஜ் போயாச்சு, எல்லா பட்டாசு தொழில் செய்பவர்களுக்கும் உற்பத்தி அதிகரியுங்கள் நிறைய இருக்கு. இப்ப வந்து எந்த விஷயத்துக்கு வரோம் அப்படின்னா, யார் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபயர் ஒர்க் ட்ரேடர்ஸ் ஃபெடரேஷன் அப்படின்னு ஒண்ணு. இந்த வருடம் தீபாவளிக்கு முன்பு மிக மிக அதிக அளவுல ரெக்கார்டு சேல்ஸ்னு சொல்லக்கூடிய ஏழாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள பட்டாசுகள் சிவகாசியிலிருந்து வித்திருக்காங்க. sivakasi மட்டும், நான் மத்த இந்தியாவில இருக்கிற மத்த நகரங்கள்ல சொல்லல, சில அங்கெல்லாம் சொற்பமா தான் வியாபாரம், இங்கதான் பெஸ்ட் அப்படிங்கிறத ஏழாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம், கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர், எட்டாயிரத்தி ஐநூறு கோடினா ஒரு பில்லியன் டாலர் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள வியாபாரம் தீபாவளிக்காக பட்டாசு மூலமாக ஒரே ஒரு ப்ராடக்ட், ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி மூலமாக வியாபாரம் ஆயிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிலாம் இருக்குங்க, பல விதமான இண்டஸ்ட்ரி இருக்கு, அவங்கெல்லாம் இன்னும் எவ்வளவு வியாபாரம் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். உடனே வந்து சொல்லாதீங்க இங்க இருக்கிற மாடல் அரசுனால தாங்க இந்த வியாபாரம் நடந்திருக்கு. கிடையவே கிடையாது. அவங்க இந்த வியாபாரத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தமே, அவங்க தான் சனாதனத்தை அழிக்கணும்னு தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சனாதனம் சார்ந்த பண்டிகையாச்சே, அதனால அதை பத்தி யோசிக்காதீங்க. இது எப்படி நடந்தது, பின்புலத்துல யார் இதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் கொடுத்து என்கரேஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நமக்கு தெள்ள தெளிவா தெரியும். இந்த எட்டு லட்சம் குடும்பங்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த ஃபயர் ஒர்க் ட்ரேடர்ஸ் ஃபெடரேஷன்ல அதுல இருக்கிற சில பேர் வந்து குறிப்பா சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்னலாம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்க, இதுக்கு முக்கியமான காரணங்களை ஒண்ணு வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய இது சொல்லியிருக்காங்க. annamalai அவர்களும் சொல்லியிருக்காரு, இந்த கிரீன் கிராக்கர்ஸ்னு ஒரு இது இருக்கு, அதுக்காக ஒரு அமைப்பு நீரின்னு ஒன்று இருக்கு, அது sivakasi யில கூட இருக்கு, அவங்க தரக்கட்டுப்பாடுலாம் பண்ணுவாங்க, அதையெல்லாம் மீறி தாங்க வருது, அதனால நீங்க கவலைப்படாதீங்க, தைரியமா வாங்குங்க, தைரியமா வெடிங்க அப்படின்னு அவர் சொன்னதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த கிரீன் கிராக்கர்ஸ் அந்த அமைப்பினுடைய இது அது ஒண்ணு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டர் ஐந்து நாளைக்கு நீங்க கொண்டாடலாம்னு. அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, சில மாநில அரசுகள் இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல பட்டாசு வெடிப்பதற்கான ரிலாக்ஸேஷன் அது கொடுத்துருக்காங்க அப்படிங்க. இதுல குறிப்பா எதை பாத்தீங்கன்னாக்க, அந்த மாநிலங்கள்லாம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா நான் சொல்ல வேண்டியதுல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பிஜேபியோ அல்லது என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் அதுல குறிப்பா அந்த மாதிரி ரிலாக்ஸேஷனை கொடுத்துருக்காங்க. மும்பையில மிக பிரமாதமா கொண்டாடி இருக்காங்க. இதுல வந்து என்னன்னா, சில விஷயத்துல எம்என்எஸ் சொல்லுங்க, மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனான்னு ராஜ் தாக்கரேயோட பார்ட்டி வந்து பல விதத்துல பிஜேபிக்கு தொல்லைகள் கொடுத்தாலும் இது பண்ணாலும் எதிர்த்து நின்னாலும் இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல்னு வரும்போது அவங்க பிரமாதமா அதை கொண்டாடி இருக்காங்கிற பாராட்டை வந்து பல பத்திரிகைகளை தெரிவிச்சிருக்காங்க. அது நிஜமா நடந்தும் இருக்கு. நானும் சில காணொலிகளை பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அது அதுக்கு காரணமா இந்த மாநில பல மாநில அரசுகளினுடைய ரிலாக்ஸேஷன். இதை நான் சொல்லல, ஃபயர் ஒர்க் ட்ரேடர்ஸ் ஃபெடரேஷனுடைய அதிகாரி அதுல இருக்க அமைப்புல இருக்கக்கூடியவங்க அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இதனால sivakasi யில மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒலிக்கீற்று பல வருடத்திற்கு பிறகு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, நம்பிக்கை வந்திருக்கு, ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்கு. அந்த நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அதன் மூலமாக அவங்க முகத்துல ஒரு சிரிப்பை பார்க்க முடியுது இந்த வருஷம் அப்படிங்கிறத இந்த அமைப்புல இருக்கிற பல அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இது மட்டும் இல்லை, எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. திருப்பியும் சுப்ரீம் கோர்ட்ல போய் இல்ல இது பட்டாசு வெடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது, அதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, வழக்கம் போல பொல்யூஷன். டெல்லியில வந்து இப்ப வந்து வின்டர் சீசன் ஆரம்பிச்சுன்னா பொல்யூஷன் இதுவா இருக்கும், அதனால வந்து மக்கள்லாம் அவஸ்தைப்படுவாங்க, சுவாசத்துக்கே கஷ்டப்படுவாங்க, அதனால மூச்சு விட கஷ்டப்படுவாங்க, அதனால பல விதமான லங் சார்ந்த வியாதிகள்லாம் வரும், உபாதைகள் இருக்கும், அதனால அப்படின்னு. பட் அதெல்லாம் அதுக்கான காரணம் வேற. அது பஞ்சாப்ல வந்து இந்த அக்ரிகல்ச்சரல் லேண்டை பிடிச்சி எரிச்சிட்டு இருப்பாங்க, அந்த ஸ்மோக்கு ஃபுல்லும் டெல்லியில வரும். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி சீஃப் மினிஸ்டரா இருந்த போதும் சரி, இப்ப பஞ்சாப்ல ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய ஆட்சி தான் நடக்குது. அப்பயும் சரி அவங்க அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப இல்லாத நடவடிக்கை இந்த பட்டாசு கொளுத்தும் போது மட்டும் இந்த ரெண்டு நாள்ல வந்துடாது அப்படிங்கிறது தான் ஒரு இது. சரி, இவங்களுக்கு ஆக்சுவலா ஒரிஜினல் அஜெண்டா அப்படின்னு பார்த்தோம்னா என்ன, பின்புலத்துல என்ன இவங்களுடைய ஒரிஜினல் அஜெண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன், சிவகாசியில இருக்கக்கூடிய பட்டாசு தொழிற்சாலைகளை முடக்கணும். அதன் மூலமாக அந்த பொருளாதாரத்தை வீழ்ச்சியட வைக்கணும். அந்த மக்கள் அவஸ்தைப்படணும். அவங்க வந்து ஏழ்மையில உழலணும். ஏழ்மையில உழலும் போது ஆட்டோமேட்டிக்கா கன்வர்ஷன் ரொம்ப ஈஸி. அங்க போய் பேசி உங்களுக்கு நான் உதவி செய்யறோம், உணவுக்கு உதவி செய்யறோம், உடைக்கு உதவி செய்யறோம், மருத்துவத்துக்கு உதவி செய்யறோம்னு சொல்லி சொல்லி அவங்கள ஈஸியா கன்வெர்ட் பண்றது. இது ஒரு முக்கியமான காரணம். என்ன சார் திருப்பி திருப்பி நான் இது நடந்திருக்கு, இது உண்மை, இது வந்து எந்த ஒரு சின்ன எள் முனை அளவு கூட நான் பொய் சொல்லலை, இது நடந்திருக்கு, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு, இப்படித்தான் நடத்துறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனாலதான் நான் வந்து தைரியமா அதை சொல்றேன். நான் அதுக்கு அடுத்ததா இவங்களுடைய இது என்னன்னா, இங்க பட்டாசு உற்பத்தி இல்லை அப்படின்னா பட்டாசு எங்கேருந்து வருவீங்க? சைனா. சைனா வந்து இந்தியாவுக்கு ஈக்குவலா பட்டாசு தொழில்ல நல்ல ஒரு பிரபலமான நாடு. ஆதி காலத்துல இருந்து மூவாயிரம் வருஷத்துல இருந்தே அவங்களும் இந்த பட்டாசு தொழில ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அங்கேருந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரும்போது இங்க பட்டாசு தொழிற்சாலைகள்லாம் நசிந்து விட்டால், மூடப்பட்டு விட்டால் சைனாவில இருந்து ஈஸியா இறக்குமதி. அதுக்கு யார் என்ன பண்ணுவாங்க? எல்லாம் கைக்கூலிகள் தான். இதுதான் இவங்களுடைய மெயின் அஜெண்டா. ஒண்ணு வந்து தமிழ்நாட்டுல குறிப்பா பட்டாசு தொழிற்சாலை சார்ந்த பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய வைத்து சைனாவுக்கு உதவ வேண்டியது, இன்னொன்னு மதமாற்றத்துக்கு அதை முன்னெடுக்க வேண்டியது, பலவிதமான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டியது. இப்படிதான். இதை தவிர மதம் சார்ந்தது, ஏன்னா சனாதன பண்டிகை அது, அதனால அதையும் கையில் எடுத்து இது இல்லைன்னு ஆக்கிட்டோம்னா இந்த மதத்தையே ஒழிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளும் அவங்களுக்கு இருக்கிறதா நமக்கு தெரிய வருது. இப்ப என்ன முக்கியமான காரணம், நான் எங்க வந்து நிக்கிறேன்னா, இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா திருப்பியும் போய் என்னடா இது சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிடுச்சு அப்படின்ட்டு திருப்பியும் இந்த பிளே கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, பேனர் அது இது எல்லாம் பதாகைகள் எல்லாம் எடுத்துட்டு அங்கங்க நின்னாங்க. இது மாதிரி முதியோர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து சத்தம் வந்து அதிர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த அனிமல்ஸ், நாய், பூனை, மாடு, இவங்கெல்லாம் பாதிக்கப்படுதுங்க. அவங்க மேல அந்த உயிர் மேல அவங்களுக்கெல்லாம் அன்பே கிடையாது. இப்படி ஒரு பரப்புரை எல்லாம் நியாயமானதுதான். இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இது எல்லாத்தையுமே கண்டுக்கவே இல்லை. யாரு? இந்த பண்டிகையை தீவிரமா இந்த தடவை கொண்டாடியே தீருவோம். அரசு வந்து ஒரு மாதிரி உத்தரவாதம் கொடுத்தாச்சு, பட்டாசு வெடிக்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்தாச்சு, மாநில அரசுகள் பர்மிஷன், அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் இவங்களை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம், நாங்க செய்யறதை செஞ்சுட்டு தான் இருப்போம். உங்களுக்கு பதிலடியா என்னென்னலாம் சொல்லலாம். ஒரு குழந்தைகளும் முதியோர்களும் இருக்காங்க, அவங்களுக்கு பட்டாசு புகையினாலையும் பட்டாசு சத்தத்தினாலும் தான் அவங்களுடைய சுகாதாரமும் சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுமா அப்படின்னா, உங்க வீட்டுல நாள்தோறும் ரெண்டு முறை அட்லீஸ்ட் காலையில ஒரு மா சாயங்காலத்துல இருந்து காலை வரைக்கும் வைக்கிறீங்க. என்ன இந்த மஸ்கிட்டோ ரெப்பல்லண்ட் அப்படின்னு ஒரு கூத்து இருக்கு. அதை வந்து மிக மிக கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மூலமா ஒரு பாட்டில வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு மேட்டை போடுவாங்க, ஒரு சு சுருளை கொளுத்துவாங்க, அப்படியே கொசுக்கெல்லாம் செத்து விழற மாதிரி இருக்கு. நானும் பார்த்திருக்கேன், ஒரு கொசு செத்து விழுந்தது இல்லை. அது நிஜமா சொல்றேன் நான். நீங்க எல்லாம் வேணா கவனிச்சு பாருங்க. நீங்க வேணா அந்த இதை ஆன் பண்ணுங்க, அந்த லிக்விடா வரட்டும், மேட்டா வரட்டும், சுருளா வரட்டும், ஏதாவது ஒரு கொசு சு செத்து விழுந்ததுன்னு சொல்ல சொல்லுங்க, கிடையவே கிடையாது. சரி, அதுலேருந்து வர கெமிக்கல்ஸ் தான் என்ன? அது என்ன பண்ண பெரிய அப்படியே இதுவா அமிர்தமா உங்களுடைய வாழ்நாளை கூட்டி தரத்துக்கு? அத்தனையும் விஷம். அதை வந்து சிறு குழந்தைகளும் முதியோர்களும் சுவாசிக்கிறது இல்லையா? அதனால அவங்களுடைய சுகாதாரம் பாதிக்கப்படுவது இல்லையா? உடல் நலம் பாதிக்கப்படுவது இல்லையா? அது ஒரு பக்கம். ஆனா லெஃப்ட் ரைட் யூஸ் பண்றாங்க, மேக்சிமம் சேல்ஸ். இதுக்கு பின்னாடியே வந்து ஒரு ஃப்ராட் இருக்கு அப்படிங்கிறத கூட ஒரு படிச்சிருக்கேன் சார். என்ன அப்படின்னா, நமது இந்தியால வந்து என்னன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் ஒரு பரு பருவ மழை ஒன்று பெய்யும். அதாவது நார்த் வெஸ்ட் மான்சூன் அப்படின்னு. அதுக்கப்புறம் சவுத் ஈஸ்ட் மான்சூன் ஒன்று ஒன்று வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் போயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு மான்சூன் போது என்னன்னா நீர்நிலைகள்லாம் அப்படியே இதுவாகும். அந்த இடத்துல வந்து மழை பெஞ்சுதுனாக்கா கண்டிப்பா உயிரினங்கள் வரும். அதுல வந்து குறிப்பா நம்ம இந்த கொசுவை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா தேங்கி கலக்கக்கூடிய நீர்நிலைகள்ல கொசு அதிகமா வரும். இந்த கொசுவை ஒழிக்கிறதுக்காகவே ஏற்பட்டதுதான் இந்த பட்டாசு வெடிப்பு அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு இது இருக்கு. அதை எப்படியாவது இந்த கொசு ஒழிஞ்சிருச்சுன்னா இந்த கொசுவத்தி கம்பெனி இருக்கு இல்லைங்களா, மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதுங்களுக்கு வியாபாரம் ஆங்க. அதனால கூட இவங்க வந்து இதை ஒரு குத்தியா கையில எடுத்து பட்டாசை நிராகரிச்சிருக்காங்க. ஏன்னா பட்டாசு வரும்போது புகை மூட்டம் எல்லாம் வரும் நிறைய. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கொசுக்களினுடைய ஸ்மாதரிங், அதுல வந்து அது இறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி கூட அதை வியூ பண்ணலாம். ஆக மொத்தம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கொசுவர்த்தினுடைய வியாபாரமே பல ஆயிரம் கோடியில இருக்கு. அப்ப அவங்களுடைய அந்த கெமிக்கல்ஸ்னால உடல் நல கோளாறோ கெடுதலோ இது சீர்குலைவோ வராதா? சரி, இது ஒரு பக்கம். உலகத்துல ஏதாவது ஒரு இடத்துல நாலு அஞ்சு இடத்துல எந்நேரமும் போர் நடந்தது. ஒரு மிசைல் போச்சுனாக்கா எவ்வளவு புகை வருது, ஒரு ராக்கெட் போச்சுன்னா எவ்வளவு புகை வருது. அதெல்லாம் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பே கிடையாது. அதெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே நல்லதா சுற்றுச்சூழலுக்கு? இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது ஒரு மாதிரி கேவலமா இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், இது வேண்டுமென்றே கையில எடுக்கப்பட்டு திணிக்கப்பட்ட தடை. அது சனாதன தர்மத்தை அழிக்கிறதுக்காகவும் பட்டாசு தொழிற்சாலை sivakasi யில் இருக்கிறத அழிக்கிறதுக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு குயுக்தியான ஒரு முறைகேடு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இது ஒரு பக்கம் இருக்குங்களேன். இந்த வருஷம் அந்த ஃபயர் ஒர்க் ட்ரேடர்ஸ் ஃபெடரேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமோகமான வரவேற்பம். எதுக்கு? ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பல விதமான தரவுகளோட கூடிய பட்டாசுகள், புது வகையான பட்டாசு, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த அந்த தீமை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பட்டாசுகள், இதை தவிர வாட்டர் மெலன் மற்றும் பீட்சா அதை பேஸ் பண்ணி அந்த இதை வச்சு செய்த பட்டாசுகள், இதெல்லாம் பல விதமான கலர் இது எல்லாம் வருது. அதன் மூலமான ஒரு அட்ராக்டிவ். இதை வந்து அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இந்த பட்டாசு தொழிலில் ஈடுபட்டவங்களுடைய கற்பனை வளம் அவ்வளவு அருமையா இருக்கு, கரெக்டா கேட்ச் பண்ணிட்டாங்க. கன்சியூமர், அதாவது நுகர்வோர்களுக்கு என்ன வேணும், என்ன தேவை, அவங்க எதை விரும்புவாங்க அப்படின்னு. அதனால இதுக்கு நிறைய டிமாண்ட் இருந்திருக்கு. இதை மக்கள் ரொம்ப விரும்பி வாங்கி பட்டாசை வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறதையும் நமக்கு தெரிய வருது. இதை தவிர சிவகாசியில இருக்கக்கூடிய பல வியாபாரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அந்த வியாபாரிகள் எல்லாம் sivakasi மட்டும் இல்ல, நான் சொன்ன மாதிரி இந்த சாத்தூர், விருதுநகர், அந்த பக்கத்துல இருக்கிற பல ஊர்கள் இருக்கிறவங்கலாம், அந்த வியாபாரிகள்லாம் என்ன சொல்றாங்க, இந்த வருஷம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு அருமையான ஒரு வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் குறிப்பா என்ன அப்படின்னா, அகில இந்தியாவிலிருந்தும் பல வியாபாரிகள் ஹோல்சேல் டீலர் மாதிரி வந்திருக்காங்க, ரீட்டைல் டீலர் மாதிரி வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே சிவகாசியில பல நாட்களுக்கு முன்னாடியே வந்து ஆர்டர் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து புக்கிங் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தையும் ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்தது. நம்ம உற்பத்தி செஞ்சா கண்டிப்பா வியாபாரம் ஆயிடுங்கிற உத்தரவாதம் அதுல இருந்து வந்திருக்கு. இது வந்து என்ன குறிப்பா நம்ம பார்க்கணும், ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, அகில இந்தியாவிலிருந்தும் வியாபாரிகள் வந்து எங்க கிட்ட வாங்கியிருக்காங்கிறத அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த மாதிரி வரும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இப்பதான் நம்ம ஒரு சின்ன கனெக்ஷன் ஒண்ணு பண்ணலாம். அந்த மாதிரி அவங்க வந்து இருக்காங்க, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்திருக்காங்கன்னா அவங்க ஹோட்டல்ல தங்குவாங்க, அங்க சாப்பிடுவாங்க, அங்க இருக்கிற வாகனங்களை யூஸ் பண்ணுவாங்க. அப்ப அந்த எக்கானமி வளரும். இதுதான் சனாதன தர்மத்தினான எக்கனாமிக் என்ஜின் அப்படிங்கிறது. இதை எந்த வெளிநாட்டு யூனிவர்சிட்டிலையும், ஹார்வர்டா இருக்கட்டும், ஸ்டான்ஃபோர்டா இருக்கட்டும், பர்டியூவா இருக்கட்டும், கொலம்பியா யூனிவர்சிட்டி இருக்கட்டும், பூத் யூனிவர்சிட்டி, எங்க முன்னாள் கவர்னர் வாத்தியாரா இருக்காரோ, டீச்சரா இருக்காரோ, ப்ரொஃபஸரா இருக்காரோ, அங்க எல்லாம் சொல்லித்தரது கிடையாது. இது இந்தியாவுக்கே பிரத்யேகமான ஒரு முன்னெடுப்பு. இந்திய நாடு தனக்கே கண்டுபிடித்து கொண்ட ஒரு பொருளாதார சுழற்சி இது. அதுதான் இது நம்ம முக்கியமா. அவங்களால அதை கத்துக்கவும் முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது, தெரிஞ்சுக்கவும் முடியாது. அவங்களால அவங்களால அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது. ஏன்னா அங்க வந்து ஃபெஸ்டிவலே கிடையாது, அவங்களுக்கு பண்டிகைகளே கிடையாது அவங்களுக்கு. ஸோ இதை நம்ம வந்து ரொம்ப நல்லாவே உணரலாம், நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் நம்ம.